அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மாம்பழம் சின்னத்தை கைப்பற்றிய அன்புமணி அதிர்ச்சியில் ராமதாஸ் தரப்பு. டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மாம்பழம் சின்னம் யாருக்கு என்ற வழக்கு விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கில் அன்புமணி தரப்புக்கு ஆஜரான வழக்கறிஞர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி, மேலும் சின்னமும் கட்சியும் அவருக்கே சொந்தம் என ஏற்கனவே தேர்தல் ஆணையம் எங்களுக்கு கடிதத்தின் மூலம் உறுதி செய்துள்ளது. எனவே கட்சியையும் சின்னத்தையும் கைப்பற்றியுள்ள அன்புமணியைத்தான் தலைவர் என தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ளதால் நீங்கள் அதனை ஒப்புக்கொள்ள வேண்டும் என வாதிட்டார்கள். அதே சமயத்தில் ராமதாஸ் தரப்பிற்கு ஆஜரான வழக்கறிஞர் அருள் அவர்களோ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் தானே என அன்புமணி தவறான பல ஆவணங்களை தேர்தல் ஆணையத்தில் சமர்ப்பித்து அந்த கட்சிக்கான தலைவர் தானே என கூறி கட்சியையும் சின்னத்தையும் பெற்றுவிட்டார். அது செல்லாது, அதை நீங்கள் ஒப்புக்கொள்ளக்கூடாது. ஏற்கனவே இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இதை நிறுத்தம் செய்ய வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொண்டுள்ளோம் என கேட்டிருந்தார். இது குறித்து விவாதிக்க ஏற்கனவே உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு கால அவகாசம் வழங்கியிருந்தது. அப்பொழுது தேர்தல் ஆணையம் தரப்பை விசாரித்த உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணையம் கூறியதாவது: நாங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்தால் மட்டுமே கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சினை ஏற்பட்டால் அது குறித்து விவாதித்து முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் எங்களுக்கு உள்ளது. அதே சமயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி தற்பொழுது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை, பதிவு செய்யப்பட்ட கட்சி மட்டுமே. எனவே அவர்கள் விரும்பினால் சிவில் நீதிமன்றத்தை நாடி யார் உண்மையான தலைவர் என இது குறித்து விவாதித்துக் கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு அளித்த ஆவணங்களினுடைய அடிப்படையில் உண்மையான தலைவர் அன்புமணி மற்றும் கட்சி சின்னம் அவருக்கே உரியது என நாங்கள் அளித்திருக்கிறோம். மற்றபடி இதில் எங்களுக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை என தெரிவித்திருந்தார். அப்பொழுது உயர்நீதிமன்ற நீதிபதி இவற்றை அனைத்தையும் கேட்டுக்கொண்டு, நான் இருதரப்பு வாதங்களை மட்டுமே கேட்டுக்கொண்டேன், பதிவு செய்திருக்கிறேன். அதே சமயத்தில் தற்பொழுது தேர்தல் ஆணையம் கொடுத்துள்ள தீர்ப்பினை நான் இடைநீக்கமும் செய்ய முடியாது. மேலும் ராமதாஸ் தரப்பு விரும்பினால் உரிமையியல் நீதிமன்றத்தை நாடலாம். மேலும் தற்பொழுது கட்சியும் சின்னமும் அன்புமணிக்கு என்று கூறியதை என்னால் இடைக்கால தடையும் விதிக்க முடியாது என தீர்ப்பளித்தார். இது ராமதாஸ் தரப்புக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்புமணி அணியைச் சார்ந்த வழக்கறிஞர் பாலு அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது, நாங்கள் தான் உண்மையான பாமக என்பதை தேர்தல் ஆணையம் ஏற்கனவே அங்கீகரித்து விட்டது. அதன் அடிப்படையில் தான் கட்சியையும் சின்னத்தையும் சின்னையா அவர்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். இது குறித்து ராமதாஸ் தரப்பு தேவையில்லாமல் குழப்பத்தை ஏற்படுத்த நீதிமன்றத்தை நாடியது. நீதிமன்றத்தை நாடியும் கூட அது அவர்களுக்கு பலன் அளிக்கவில்லை என குறிப்பிட்டிருந்தார். அதே சமயத்தில் ராமதாஸ் தரப்பைச் சேர்ந்த நிர்வாகிகளோ அன்புமணி தரப்பு தவறான ஆவணங்களை முன்வைத்து நீதிமன்றம் மற்றும் தேர்தல் ஆணையம் என இரண்டையும் குழப்பத்திற்கு உள்ளாக்கி தாங்களே தலைவர் என்ற தீர்ப்பை பெற்றிருக்கிறார்கள். மேலும் அவர்களுக்கு மத்திய அரசினுடைய செல்வாக்கும் இருக்கிறது. யாரோ ஒருவரினுடைய நெருக்குதலின் காரணமாகத்தான் நீதிமன்றம் இவ்வாறு தீர்ப்பு வழங்கியுள்ளது. நாங்கள் முறையாக உரிமையியல் நீதிமன்றத்திற்கு சென்று இந்த தீர்ப்பை இல்லாமல் செய்வோம், நீர்த்து போகச் செய்வோம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உண்மையான தலைவர் ராமதாஸ் தான். அவரை எதிர்த்து அன்புமணி தலைவர் என்று கூறியதே தவறு என குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே சமயத்தில் தேர்தல் நெருங்கி இருப்பதால் தற்பொழுது கட்சியும் சின்னமும் அன்புமணி தரப்புக்கு கிடைத்திருப்பது அவர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் மாம்பழம் சின்னம் அவர்களுக்கு வலிமையான ஒரு சின்னமாகவும் பார்க்கப்பட்டு வருகிறது. ராமதாஸ் தரப்பிற்கு மாம்பழம் சின்னம் கிடைக்காமல் சென்றது மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. வரும் தேர்தலில் அவர்கள் மாம்பழம் சின்னத்தை பயன்படுத்த முடியாது. தேர்தலுக்கு முன்பாக இவர்கள் உரிமையியல் நீதிமன்றத்தை நாடினாலும் கூட மிக விரைவில் தீர்ப்பு வராது என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில்தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ராமதாஸ் அணி சிக்கியுள்ளது. மேலும் வரும் தேர்தலில் அவர்கள் யாரோடு கூட்டணி அமைப்பது என்ற குழப்பம் கூட இன்றளவும் தீர்ந்தபாடில்லை. ஆனால் அன்புமணி தரப்பு NDA கூட்டணியில் இணைந்து விட்டது. அவர்களுக்கு 17 MLA seat, ஒரு ராஜ்யசபா சீட்டும் அளித்து விட்டார்கள். இது அன்புமணி தரப்புக்கு மேலும் முன்னேற்றத்தை அளித்துள்ளதாகவே சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.